உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு மகா கணபதியினுடைய அந்த பீஜ மந்திரத்தை இப்பொழுது பார்க்கலாம். ஓம் கம் கணபதேய நமக என்ற இந்த மந்திரத்தை யார் ஒருவர் ஒன்பது தடவை அன்றாட வாழ்க்கையிலே சொல்லி வருகின்றாரோ, அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கும்பராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டு பலாபலன்கள் எப்படி இருக்கும்? முதலிலே கும்பத்திலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் என்னென்ன? அவிட்டம் மூன்று நான்கு பாதங்கள், சதயம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள். சனி பகவானை அதிபதியாய் கொண்ட கும்பராசி அன்பர்கள், கும்பராசி என்பது மகரத்திற்கு அடுத்தபடியாக சனி பகவான் ஆட்சி பெறும் இன்னொரு வீடாகும். பன்னிரண்டு ராசிகளில் இது கடைசி ஸ்திர ராசியாகும். அவிட்டம் மூன்று நான்கு பாதங்கள், சதயம் பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதங்களில் பிறந்தவர்கள் கும்பராசி அன்பர். கும்பராசி வாயு தத்துவத்தை கொண்ட ஒரு ஆண் ராசியாகும். ஆயுள் காரகனான சனி பகவான் இந்த வீட்டின் அதிபதியாக வருவதால் இந்த ராசியில் பிறந்தவர்கள் பெரும்பாலோருக்கு நிறைந்த ஆயுள் என்பது காணப்படும். எப்பொழுதும் முகத்தில் புன் சிரிப்போடு சரளமாய் பேசும் குணமுடையவர்களாய் இருப்பார்கள். உண்மை பேசுவதை குறிக்கோளாய் கொண்ட இவர்களுடைய பேச்சிற்கு எந்த இடத்திலும் மதிப்பு இருக்கும். அதுபோல் தவறு செய்பவர்கள் யாராக இருந்தால் துணிச்சலுடன் தட்டி கேட்டு விடுவார்கள். பொதுவாக கும்பராசியில் பிறந்த ஆண்களின் குணம் பெண்களை கவரும் விதத்தில் இருக்கும். வரவுக்கு மீறிய செலவுகளில், ஆடம்பர செலவுகளில் பணத்தை வீண் விரயம் செய்யாத குணம் கொண்டவர். பொதுவாக இந்த ஆண்டிலே உங்களுக்கு தொட்ட காரியங்கள் அனைத்தும் துலங்கும். நீங்கள் எதிர்பார்த்த வேலை வாய்ப்பு, தொழில், வியாபாரம் அனைத்தும் சிறப்பாய் அமையும். ஆண்டின் முற்பகுதியை காட்டிலும் பிற்பகுதி பிரகாசமானதாய் அமையும். மேலும் கும்ப ராசியை சார்ந்த பல்வேறு தரப்பினருக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எப்படி இருக்கும் என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாருங்கள். கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டின் பலாபலன்கள் குறிப்பாக குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கு எப்படி இருக்கும்? ஆண்டின் பிற்பகுதி சனியின் தாக்கம் வக்ரம் அடைவதால் குடும்பத்தில் சில குழப்பங்கள் மற்றும் ஆரோக்கிய குறைபாடுகள் ஏற்படலாம். கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளதா? ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. பிள்ளைகள் வழியிலே சில மனக்கவலைகள் ஏற்பட்டு பின்பு சரியா. அதே சமயம் குருவின் சஞ்சாரம் சிறப்பாய் உள்ளதா? தொழில்துறை மற்றும் பொருளாதார தேவைகள் பூர்த்தியாகும். அருகில் உள்ள சிவன் கோயிலுக்கு சென்று வில்வ இலையை சிவனுக்கு அர்ப்பணித்து வர வாழ்வில் ஏற்படும் தடைகள் விலகும். கும்பராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக பெண்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு பலாபலன்கள் எப்படி இருக்கும்? பெண்களுக்கு தொழில், கல்வி மற்றும் திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் முன்னேற்றமும் உண்டாகும். சுய தொழில் புரியும் பெண்கள் சரியான திட்டமிடலுடன் இருந்தால் சவால்களை தாண்டி வெற்றி பெறலாம். சிலர் வீட்டை புதுப்பிப்பதும் தொடர்பு தொடர்பான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். இறை பயணங்கள் தொடர்பான வேண்டுதல்கள் நிறைவேறும் வருடங்களாய் அமையும். சிலருக்கு உடன் பிறந்தவரும் மன வருத்தம் ஏற்பட்டு சரியாக விநாயக பெருமானுக்கு சுண்டல் நெய்வேத்தியம் செய்து அதனை மற்றவர்களுக்கு தானமாய் வழங்க நீங்கள் நினைத்த காரியம் அனைத்தும் நன்மையாய் முடியும். கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக அவர்களுடைய ஆரோக்கியம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டில் எப்படி இருக்கும்? இந்த ஆண்டு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சிலருக்கு தூக்கம் இன்மை, செரிமான கோளாறுகள் மற்றும் மூட்டு பிடிப்புகள் போன்ற பாதிப்புகள் ஏற்படலாம். ஆரோக்கியமான உணவு பழக்க வழக்கங்களை பின்பற்றுதல், வழக்கமான உடற்பயிற்சி, யோகா மற்றும் போதுமான ஓய்வு மூலம் உடல் ஆரோக்கியத்தையும் மன அமைதியையும் பராமரிக்கலாம். ஏழைகளுக்கு காலணிகள் தானம் செய்வது நல்லது. அல்லது பார்வையற்றவருக்கு உதவுவது சனி பகவானின் தாக்கத்தை குறைக்க உதவும் பரிகாரங்களாய் அமை. கும்பராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக மாணவர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டு பலாபலன்கள் எப்படி? மாணவர்கள் தேர்வுகளில் சிறந்து விளங்கவும் புதிய திறன்களை வளர்த்து கொள்ளவும் இது ஒரு நல்ல ஆண்டு. கடந்த ஆண்டை காட்டிலும் இந்த ஆண்டு கல்வியிலே தேர்ச்சி அடைவீர்கள். குறிப்பாக உயர்கல்வியிலே நல்லதொரு முன்னேற்றம் ஏற்படும். தேர்வுகள் மற்றும் நேர்முக தேர்வுகளில் சாதகமான பலன்கள் கிடைக்கும். எனவே முயற்சிகளை கைவிடாதீர்கள். எந்த ஒரு சவாலையும் நம்பிக்கையுடன் எதிர்கொள்வீர்கள். சனிக்கிழமையிலே நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி சனீஸ்வரனை வழிபட நன்மை உண்டாகும். கும்பராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆண்டிலே என்னென்ன பலன்கள் ஏற்படும்? உத்தியோகத்தில் சில சவால்களை சந்திக்க நேரிடலாம். மேலும் ஆரோக்கியத்தில் பின்னடைவு, வருமானத்தில் தடைகளும் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. எனினும் ஆண்டின் பிற்பகுதியில் பாதிப்புகள் குறையும். சவால்களும் சோதனைகள் நிறைந்திருந்தாலும் பொறுமையுடனும் உறுதியுடனும் இருந்தால் உத்தியோகத்தில் முன்னேற்றத்தை காணலாம். கும்பராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக வியாபாரிகளுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டு எப்படி இருக்கும்? இந்த வருடம் உழைப்பிற்கு அதிக முக்கியத்துவம் தருவீர்கள். புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். சிலருக்கு வீடு வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் உருவாகலாம். வேலையாட்களிடம் கனிவாக அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. சிலர் பூர்வீக சொத்து வம்பு வழக்குகளை சந்திக்க நேரிடலாம். மொத்தத்தில் சுக துக்கங்களை மாறி மாறி வருவதற்கு வருடமாய் அமையும். கும்பராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக கலைஞர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டு எப்படி இருக்கும்? சிறந்த உழைப்பாளிகளான நீங்கள் கடினமான சூழ்நிலையும் பொருட்படுத்தாமல் நினைத்ததை சாதித்து காட்டுவீர்கள். தேவையற்ற செலவுகளை குறைப்பதும் மற்றும் மற்றவர்களுக்காக கடன் வாங்குவதையும் அதற்காக வட்டி கட்டுவதையும் தவிர்ப்பது நல்லது. கும்பராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக அரசியல்வாதிகளுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டு எப்படி இருக்கும்? பொது நல சேவைகளுக்காக நிறைய செலவுகளை செய்வீர்கள். மன அழுத்தம் ஏற்படாமல் பார்த்து கொள்வது நல்லது. அடிக்கடி வெளியூர் பயணங்கள் மற்றும் தெய்வீக யாத்திரைகள் செய்யும் வாய்ப்புகள் அமையும் என்பதால் பயண செலவுகளும் இந்த வருடம் சற்று அதிகமாய் இருக்கும். கும்பராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிலே கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்னென்ன? இந்த வருட கிரக அமைப்புகள் அடிப்படையிலே கும்பராசி அன்பர்களுக்கு நெருக்கமானவர்கள் வழியில் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். கடன் சார்ந்த சில உதவிகளும் சாதகமாகும். கும்பராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டிலே கவனம் செலுத்தக்கூடிய பகுதி என்ன? இந்த வருட கிரக அமைப்பு அடிப்படையிலே கும்பராசி அன்பர்களுக்கு வாகன பயணங்களில் மித வேகம் வேண்டும். ஆடம்பர செலவுகளை குறைத்து கொள்ளவும். கும்பராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு கடைபிடிக்கக்கூடிய தெய்வீக பரிகார முயற்சிகள் என்னென்ன? செவ்வாய்க்கிழமை தோறும் முருகனுக்கு தீபம் ஏற்றி வணங்கி கந்த சஷ்டி கவசம் படிக்க மனதை உறுத்தி வந்த பிரச்சனைகள் தீரும். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். ஒவ்வொரு நாளும் காலையிலே எட்டு மணி அளவிலே பன்னிரண்டு ராசிகளுக்குரிய இரண்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டு பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லப்படுகிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற ராசி பலன் தினப்பலன் ஆறு அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு பகுக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு வழங்கப்படுகிறது. அன்பர்கள் இதிலே பயன்பாடு பெறலாம். கூடுதலாக நான்காவது பகுதி உங்களுக்கு ஜோதிடத்தை கற்பித்து பிறருக்கு வழிகாட்ட உதவுகின்ற ஒரு பகுதியும் இதில் சேர்த்து இருப்பது அன்பர்கள் குறிப்பணி குறிப்பறிந்து பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இப்பொழுது வருட பலன், ராசி பலன் மற்றும் கிரக பெயர்ச்சி பலன் அனைத்தும் இந்த பதிவில்தான் வருகிறது என்பதை அன்பர்கள் உணர்ந்து பயன்படுத்தி கொள்ளவும், நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலைகளை எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி வேறொரு நல்ல பதிவிலே உங்களை எல்லாம் சந்திக்க இருக்கின்றேன். நன்றி.